ரெண்டு குட்டி ஆடுலயே நல்லா சந்தையிலேயே தெளிவா பார்த்து பெருக்கி பிடிச்சிருக்காங்க. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது ஒரு 4 மாசம் இருக்கும்.
அடுத்த ஆடு செனையா இருக்குமே.
ஆமா
என்ன இவ்வளவு பெரிய ஆடுகள் நல்லா பார்த்து தெளிச்சு எடுத்திருக்கீங்களா? எப்படி இப்படிதான் வாங்குவீங்களா?
ஆமா. இது வாங்கினோன்னா இன்னும் ஒரு மாசம் கழிச்சு ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
35 ரூபா சொல்லி 30 ரூபான்னு வாங்கினோம்.
சொல்லி 5000 ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஆமா,
இந்த ஆடை எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இது கொஞ்சம் உயரம் தரமா இருக்குல்ல, அதனாலதான்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி கிள்ளிமான் கோம்பை
ரைட். வியாபாரியா, வளர்ப்பாளரா, விவசாயியா?
வளர்ப்பாளர், விவசாயி.
விவசாயி, வளர்ப்பாளர். எல்லாம் பெரிய பெரிய உருப்படிகளா வாங்கியிருக்கீங்களா? என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
இது குட்டி வந்து வளர்ப்புக்கு தான், ஆடு வளர்ப்பு. சனியா குட்டி வாங்கி
எல்லாமே வளர்ப்புக்கு தான். எல்லாரும் ஓரளவு தரத்து குட்டி 4 மாசம் 5 மாசம் வாங்குவாங்க. நீங்க எல்லாமே பெருசா வாங்கியிருக்கீங்களே.
தரமாக வாங்கினா தானே நல்லா இருக்கும். அங்கே போய் மண்ணு சேராமல் போயிரும்ல,
பக்கத்துல ஓ, பெருசுன்னா ஓரளவு சமாளிச்சுக்கிடும்.
சமாளிச்சிடலாம்.
ரைட். என்ன எஸ்டிமேட்ல இன்னைக்கு வந்தீங்க?
எஸ்டிமேட்டு ஒரு 80 ரூபா 80 ரூபாயில வந்தா அது 1.10 வரைக்கும் வந்து.
இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன பெனிஃபிட்? இவ்வளவு துட்டை முடக்கிருக்கீங்க.
ஒரு ஆசை வளர்த்தோம்னா நம்ம 10 பேருக்கு விநியோகம் பண்ணணும்ல. நம்ம வளர்க்குறோம், வளர்த்தா நம்ம 10 பேருக்கு கொடுக்குறோம். எல்லாமே உற்பத்தி இல்லாம போயிருக்கு. கறி தங்கித்தான் ஆள் இருக்கு, ஆடு வளர்க்க ஆள் இல்லை.
<laughs>
இருக்கோம் நம்ம விவசாயி தோட்டத்துல குலைய போட்டு வருஷத்துக்கு 50,000 லாபம் பார்க்கலாம்.
சரி,
அதை வச்சு
எத்தனை குட்டிகள் இருந்தா?
ஒரு எப்படியும் ஒரு 7 குட்டி 8 குட்டி போடும்ல.
7 குட்டி 8 குட்டி தாயாடு இருந்தாலே ஒரு
ஆமா, ஒவ்வொரு குட்டி போட்டாலும் கூட 8 உருப்படி இருக்கு, 8 குட்டி வரும்ல.
ரெண்டு காது வளர்ந்த ஆடு. இது என்ன ரகம்? இது ஜமுனா பாரி. இது எத்தனை வருஷ கிடா அதெல்லாம்?
இது வருஷம் கடை 2 வருஷம்.
என்ன இந்த ஜமுனா பாரியா வாங்கியிருக்கீங்களே?
இது வந்து நல்ல வர்க்கம்ண்ணே.
எப்படி?
வர்க்கங்கிறது வந்து குட்டி போடுறதே கொடுக்கும், பால் அதிகமா இருக்கும்.
ஓ, பால் அதிகமா இருக்கும்.
பால் அதிகமா இருக்கும், குட்டிகளை வளர்க்கறதுக்கு பால் அதிகமா இருக்கும்.
இந்த மாதிரி ஆடுகளுக்கு மார்க்கெட்டிங் இருக்கா? நல்லா விலைக்கு விற்குமா?
மார்க்கெட்டுக்கே நான் வாங்குறது இல்லை, எனக்கு பாசத்துக்காக வாங்கியிருக்கேன்.
அப்படி என்ன இந்த ஆட்டு மேல உங்களுக்கு பிரியம்?
மார்த்தாண்டா எங்க ஊரு. அந்த ஊர்ல இருக்கும்போது எனக்கு டீ போடுன்னு நினைச்சா ஒரு கிளாஸ் பிச்சு வந்துருவேன்.
என்னடா சொல்றீங்க?
உண்மைனே 2 குட்டி போட்டாலுமே நமக்கு வீட்டுக்கு பால் இருக்கும், குட்டிக்கும் பால் இருக்கும்.
அப்படி எவ்வளவுதான் பால் இருக்கும் அதுல?
ஒரு நாளைக்கு 3 லிட்டர் கலந்தாலுமே அது.
ஒரு ஆட்டுலயா?
ஆமா,
இதெல்லாம் என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
40 ரூபா சொன்னாங்கண்ணே, 31 ரூபாய்க்கு அடைஞ்சேன்.
சரி, 31 ரூபா.
ஆமா,
ஏதாட்டும் ஒரு கணக்கு போட்டீங்களா, இந்த கடை இந்த மதிப்பு தான் போகும் அப்படின்னு?
எனக்கு விருப்பம், ஆசைக்கு கிடையாது.
ஆசைக்கு விலை கிடையாது. 14,500. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
14,500 ஆட்டுக்காக. ஆட்டு கடை.
ஆட்டுக்காக.
ஆமாம், ஆட்டுக்கு
ஆட்டுக்கு எப்படி பார்த்து வாங்குனீங்க? ஆட்டுக்கு இந்த மாதிரி தலை கலரு அப்படிலாம் சொல்றாங்களே, நிறைய சொல்றாங்களா?
அதான் புளியம்போர்
அந்த கலர் இருந்தா நல்லதா?
அந்த கடை பிடிக்கும்னு வாங்கினோம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆடு இருக்குது, 10 ஆடு கிடக்கு. ஆடு 14,000 சொன்னாங்க, 14.5க்கு வாங்கினோம்.
சரி, 14.5. எவ்வளவு நேரம் ரொம்ப விலை குறைச்சிருக்கீங்களா? எவ்வளவு நேரம் ஆச்சு விலை குறைக்கிறதுக்கு?
அது 2-3 ரவுண்டு சுற்றி சுற்றி வந்தேன். மொதல் 17, மொதல் ஒரு ஆள் 14 கேட்டுட்டு இருந்தார்.
சரி.
திருப்பி ரெண்டாவது வந்து 17 சொன்ன 15 கம்மி தர மாட்டேன். நான் திருப்பி வந்து இன்னொரு ஆளை கூட்டு வந்து 14.5க்கு வாங்க.
ஒரு குட்டி ஆடு 15,500. பொட்டை குட்டியா கிடா குட்டியா? அது கிடா குட்டி. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்?
நான் ஈண்டா தான் அந்த குட்டி மிச்சம்.
ஈண்டால் குட்டி மிச்சம்.
ஆமா.
23,500. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. சூப்பர். என்ன விலை சொன்னாங்க? எப்படி
அவங்க 26 ரூபா சொன்னாங்க.
சரி.
குட்டி பிடிச்சிருந்தது. அது 1000 ரூபா கூட தான் வாங்கி.
குட்டி
தோட்டத்துல வேற வெள்ளாம வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால ஆட்டை வளர்ப்போம் அப்படின்ட்டு.
ஆடு வளர்த்தா பிரயோஜனமா விவசாயத்தோட?
கண்டிப்பா. விவசாயத்துல ஒன்றும் கிடையாது.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சுத்தமாடம்.
எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க மொத்தம்? 7. இது எதுக்கு எதுக்கெல்லாம் குட்டி? இந்த ரெண்டு குட்டி 7 உள்ளது. சரி, இதுக்கு ரெண்டு குட்டி, அது தனி அது தனி, எல்லாமே தனி. மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவு வந்தீங்க, எவ்வளவு முடிஞ்சது? நினைச்சதை விட எவ்வளவு கூடிச்சா குறைஞ்சிச்சா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. 5000 கம்மி தான் நீங்க எதிர்பார்த்ததை விட. 70,000க்கு வாங்கிருக்கீங்க எல்லாம் சேர்த்து. என்ன விலைக்கு முடிஞ்சது? கன்னியாடு நிறசனையா இருக்க.
16.
16,000 நிறசனை கன்னியாடு. ஒண்ணுதான் வாங்குனீங்களா வேற எதுவும் பிடிச்சிங்களா? ஒண்ணுதான்.
தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளமாச்சிமிட்டி போகுது.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
20 ரூபாய்.
20. என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இல்ல, தனித்தனியா வாங்கிருக்காங்க.
தனித்தனியா. எத்தனை பேர் வந்தீங்க? எத்தனை? நிறைய பேர் ஒரே நிறைய பேர் சேர்ந்து வண்டி பிடிச்சு வந்துட்டீங்க. அப்படி ஆளுக்கு எத்தனை எத்தனை உருப்படிகள்?
2 1. தனித்தனியா.
நீங்க எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு ஆடு வாங்கியிருக்கேன், ஒரு குட்டி.
ஒரே ஒரு ஆடு ஒரு குட்டி. என்ன விலைக்கு?
22,000 ரூபாய்க்கு.
எவ்வளவு? 16,000மா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? கடைக்கு. என்ன இட மதிப்பு பாத்தீங்க?
இடம் 18 கிலோ வரும்.
18 கிலோ. எவ்வளவு முத விலை எவ்வளவு வச்சீங்க? எவ்வளவு வியாபாரி சொன்னாங்க?
விலை 15 ரூபாய்க்கு வச்சு 16, 15 ரூபாய் வச்சு 16 ரூபாய்க்கு இருக்கு.
வியாபாரி சொன்னது?
வியாபாரி சொன்னது 22.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடக்கு திட்டாங்குளம்.
இங்க பக்கம் தான்.
பக்கம் தான்.
சரி, எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு வாங்கினா 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரே ஒரு ஆடு 15,000.
ஆமா.
இது ஆடு சினையா இருக்கா எப்படி?
சினையா இருக்கு.
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
இப்போ ஆடு, இந்த ஆடு 20,000 விற்கும். இன்னும் ஒரு 2 மாசம் கழிச்சு நான் வந்து மடு போட்டுக்கிட்டு அந்த இது சொரணைக்கு இருக்கு. குட்டின்ட்டு அதோட கூட போகும்.
3 கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? எப்படி?
6 மாதம்.
எல்லாம் மூணும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
3 30 ரூபாண்ணே.
விலை எப்படிண்ணா இருக்கு?
விலை எல்லாம் தீயா இருக்குண்ணே.
தீயா. என்ன சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இந்த நிலவரம் இப்போ கொஞ்சம் கடுமையா இருக்கு. ரேட்டு கொஞ்சம் ஏறிக்கிருச்சு.
ஏறிட்டு ரேட்டு.
ஆமா.
இது ரெண்டும் பொட்டையா கடாவா?
ரெண்டுமே புருவை.
ரெண்டுமே புருவை. ஆடு செனையா இருக்கா எப்படி?
ரெண்டும் செனை.
ரெண்டு செனை. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு வந்து அவாறு பல்லு. 24 ரூபா.
24. என்ன குட்டியும் இல்லாம பெருசும் இல்லாம ரெண்டு குட்டியோட இல்லாம செனையா வாங்கிருக்கீங்க?
ரெண்டு செனை.
என்ன திட்டத்துல வாங்கிருக்கீங்க?
ஒரு 4 மாசம், ஒரு இன்னொரு 15 நாள் 20 நாள் இன்னொரு குட்டி போடும். குட்டி போட்டா லாபம் தானே. ரெண்டு ரெண்டு குட்டி போடுவேன். நாங்களும் பீச்சு பார்த்தா செனை உறுதி.
செனை உறுதி கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். இந்த மாதிரி கலர் வேணும்னா சார் இங்க வர்றது நாங்க மதுரையில இருந்து.
என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? 3 குட்டி 17,000. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோவிந்தம்பட்டி.
கோவிந்தம்பட்டி. ரைட். எல்லாமே கடா குட்டிகள் தானா?
எல்லாம் கடா குட்டிகள். ஓகே. நாலும் கிடா குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
35 ரூபாயா?
35,000. அப்போ ஒரு கிடா குட்டி என்ன உழுது இப்போ?
8500.
8,500 ரூபா உழுது. இந்த மாதிரி கிடா குட்டிகளா வாங்கி வளர்க்குறது லாபமா இல்ல ஆடும் குட்டியுமா வாங்கி வளர்க்குறது?
ஆடு குட்டி லாபம் தான், கிடா குட்டி லாபம் தான்.
இல்ல பெரும்பாலும் எல்லாரும் கிடா குட்டிகளை தான் சூஸ் பண்றீங்க, அதான் கேக்குறேன்.
சூஸ் பண்ணுறாங்க. ஆடு இருந்தானா ஆடு பார்க்கணும், செனை ஓடணும், இது என்ன அப்படியே வளர்த்து வித்துடலாம்.
ம் ம். எதுக்காக வாங்கிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
25.
25. என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 27 சொன்னாங்க.
அண்ணா 13 சொல்லி 11க்கு முடிச்சிருக்கேன்.
13,000 சொன்னாங்க. 11.
ஆமாண்ணா,
இந்த ஆடு எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா பெரிய சைஸா இருக்க, ஒரு நேரம் கொம்பு உருவி இருப்பாங்க போலுக்க.
இல்ல ஆமாண்ணா, ஒரு கொம்பு பிடிங்கிருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வளையங்குளம்ண்ணா, மதுரை வளையங்குளம்.
மதுரை வளையங்குளம்.
சரி, பார்க்க கொஞ்சம் பெரிய கடாவா இருந்துச்சு, நம்ம கொடுக்குற மாதிரி அப்படியே வளர்த்து கொடுப்போம்.
எத்தனை ஆடுகள் பிடிச்சிருக்கீங்க?
ஒண்ணுதானே.
ஒண்ணுதான். Okay okay.
உன் சேனலை பார்த்து நான் இங்கே வருவோம். டெய்லி விலைவாசியை பார்த்துக்கே இருப்போம் உன் சேனலை வச்சு.
இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசிகள்லாம்?
இன்னும் கொஞ்சம் பரவாயில்லண்ணே.
உங்களுக்கு பரவாயில்ல.
நாங்கள் குட்டிகளை தேடி வந்தோம்.
சரி,
என்ன ஒன்று வந்ததுக்கு சும்மா போனா பிடிச்சி போய்.
இதை பிடிச்சாச்சு.
ஆமாம்,
முதல்ல சொன்ன விலை எவ்வளவு, நீங்க குறைச்ச விலை எவ்வளவு?
அவங்க 13 சொன்னாங்கண்ணே, 11க்கு முடிச்சோம்.
11, 2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஒன்றும் செய்ய முடியல.
ஜோடி வந்து 11,500.
ஆமாம்,
வியாபாரி சொன்னது.
வியாபாரி 14 ரூபா 13 ரூபான்னு சொன்னாங்க.
இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கு? ஏன் செம்மறி குட்டிகளை வளர்க்குறீங்க?
பெனிஃபிட்டு செம்மறி வந்து நம்ம பக்ரீத்துக்கு கொடுக்கறதுக்காண்டி வளர்க்குறது இது. அது அந்த சீசனுக்கு பக்ரீத்துக்காண்டி, அடுத்த பக்ரீத்துக்காண்டி இப்போ நாங்கள் குட்டி எடுத்து வளர்த்துட்டு இருக்கோம்.
இந்த பக்ரீத்துக்கு அப்ப வளர்த்தீங்களா?
வளர்த்து கொடுத்தா சார், அதெல்லாம் வருஷம் வருஷம் கொடுக்குறது தான் நம்ம. இந்த வர பக்ரீத்துக்கு அடுத்த செட் இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாத குறைக்கு இது ஒரு வருஷம், எப்படி ஒரு வருஷம் கழிச்சு தானே வரும், அதுக்காண்டி வச்சு கொடுக்குறது.
ம். மொத்தம் எத்தனை குட்டிகள் பக்ரீத்துக்கு வளர்ப்பீங்க? எப்படி?
நான் ஒரு 30 குட்டி வளர்ப்பேன். நான்
30 குட்டி. பக்ரீத்துக்கு வளர்க்கறது லாபம் தானா?
பக்ரீத்துக்கு வளர்க்க லாபம் இருக்குது, லாபம் இருக்குது, லாபம்.
லாபம் தான். 16 சொல்லி 13.
ஆமா,
ஓகே. ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு பொட்டை ஒரு கடாய்.
ஒரு கிடா. ரைட், போயிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஐயா தான் வாங்கி கொடுத்ததா? சிறப்பு. ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
18 ரூபா.
18,000.
ஆமாம்,
வியாபாரி எப்படி சொன்னாங்க? எப்படி?
19 ரூபா சொன்னாங்க. 60 தள்ளி வாங்கியிருக்கேன்.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம், குறைக்க முடியாட்டாங்க.
ஏன் இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல?